தயவு செஞ்சு இந்த வந்து தட்டி விடாதீங்க. இது எல்லாருக்கும் நான் பதிவு பண்றது. டிராபிக்ல வந்து ஜாம் ஆகி ரொம்ப மனசு ரொம்ப நொந்து போயிருக்கேன். ராஜீவ்காந்தி சிலை, இந்திரா காந்தி சிலையா. எப்போதுமே நல்ல விஷயம்லாம் வந்து ரொம்ப நேரம் பரவுறதுக்கு, கெட்ட விஷயம் உடனே பரவிடும். இந்த நல்ல விஷயத்த மக்கள்கிட்ட எடுத்து போகும்போது என்ன ஆகும்னா மக்கள்கிட்ட தோணும், ஓ சுத்த சுந்தரம் ஒரு நல்ல ஒரு இது சொல்லியிருக்கிறார், இந்திரா காந்தி சிலையாண்டா சிக்னலே இல்லாம போறதுக்கு ஒரு நல்ல பிளான் சொல்லியிருக்காரு, இதை செஞ்சா என்னன்னு அரசாங்கத்தை இதை செஞ்சா என்னன்னு மக்கள் செஞ்சாக்கா கண்டிப்பா இது நடக்கிறது வாய்ப்பு இருக்கு.
அப்ப மக்கள் பிரச்சனையை மக்களே தான் தீர்க்கணும், அரசாங்கம் தீர்க்காது.
தீர்க்காது,
அப்படியா?
தீர்க்காது. இதுல என்ன உங்களுக்கு கஷ்டம் இருக்குது? உங்க வீட்டு பணத்துல செய்றீங்க, மக்களுடைய வரி பணத்துல செய்றீங்கன்னா மக்களா உணர்ந்து வந்தாங்கன்னு வச்சுக்கிங்களேன், பாண்டிச்சேரியில ஒரு நல்ல நல்ல விஷயம் நடக்கும். நானும் அக்னி ஆதவன்ற டைரக்டரையும் சேர்ந்து கூப்பிட்டு இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன், நாங்க சொல்ற திட்டத்தை செயல்படுத்தினாக்கா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 48 மணி நேரத்துல முடிச்சிடலாம். இது ரெண்டே நாள்ல முடிச்சிடலாம். நன்றி. சுத்தம் சுந்தராஜ். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாங்கல்ல, குஜராத்ல மாடல் ஆட்சின்றாங்களா, அது மாதிரி இங்க வந்து பிஜேபி என்ஆர் காங்கிரசினுடைய மாடல் ஆட்சியை இங்க வந்து வைப்பாங்க. ஆமா,
அண்ணாச்சிக்கு பிடிக்காத வார்த்தையை இனிமே சொல்ல மாட்டான். அதானே வர்கீஸ். அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அதான் வர்கீஸ்.
வணக்கம், நான் தான் சுத்த சுந்தரராஜன். இந்த பக்கத்துல இந்திரா காந்தி சிலையில இருக்கிறோம் இல்லைங்களா? ஏற்கனவே இந்திரா காந்தி சிலையில நார்மலா வந்து போக்குவரத்து நெரிசலா இருக்கும். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, கடலூர் பாலம் கட்டுறதுனால அங்க இருக்க போற கடலூர் போற மார்க்கமா போற பஸ்ஸும் சரி டூ வீலரும் சரி எல்லாம் போக்குவரத்தையும் இந்த பக்கம் மடக்கி விட்டதுனால ஏற்கனவே இந்த இந்திரா காந்தி சிலையில வந்து போக்குவரத்து நெரிசலா இருக்குது. மீண்டும் அங்க இருக்கிற வண்டியெல்லாம் இப்ப வாகனத்தை திருப்பி விட்டதுனால 100 அடி ரோட்ல எல்லாம் வண்டி போறதுனால இப்போ போக்குவரத்து ரொம்ப கடுமையா, அதாவது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வருவாரு.
எல்லா நாட்டுக்கும் காலையில
நானும் அக்னி ஆதவன்ற டைரக்டரையும் சேர்ந்து கூப்பிட்டு இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன், ஏன்னா நம்ம அரசாங்கத்தை வந்து இதை செய்ய அதை செய்ய சொல்றதுக்கு பிரகாரம் இதை செஞ்சா நல்லா இருக்கும், இதை செஞ்சா நல்லா இருக்கும், இதை இப்படி செய்யுங்கன்ட்டு ஆலோசனையும் குறைகளையும் சுட்டி காட்டுறோம் இல்லைங்களா? நம்ம குறைகளே சுட்டி காட்டினா அரசாங்கத்துக்கு ஒரு இது வந்துடும், என்ன இவர் எதுவுமே சொல்ல மாட்டாரு, இதை செய்ய அதை செய்யன்றாரு. நாங்க இதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்யூஷன் சொல்லியிருக்கிறோம்னா, இங்க பாருங்க, நான் எதுக்கு அளந்தேன்னா, இப்ப எதுக்கு அளந்தேன்னா 10 அடி 10 அடி சும்மா வேஸ்டா கிடைக்குது, வேஸ்டா கிடைக்குது 10 அடி. இதை என்ன பண்ணலாம், லெவல் பண்ணி வண்டி வர்றதுக்கு பண்ணி விடலாம். ஓகேங்களா? இதெல்லாம் எடுத்துடலாம். இந்த ஏடிஎம்மு இதெல்லாம் தேவையில்லாத இதெல்லாம்
வேற எங்க நவுத்துல, வேற எங்க
வேற என்ன வச்சிடலாம். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து பேரிகார்டில் தேவையில்லை, இது தேவையில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி மக்கள்
இப்ப நடைபாதையை பயன்படுத்துறாங்களா? ஒரு ரெண்டு பேர் நடக்கிற அளவுக்கு தான் போதும்ல.
ஆமா ஒரு 2 அடி 4 அடி இருந்தால் போதும்.
4 அடி
இதை வந்து ஒரு ஃப்ரீ பண்ணி விடலாம். பாருங்க, லெஃப்ட் போறவங்களாம் பாருங்க நிற்கிறாங்க பாருங்க. இது ஒண்ணுங்களா? இதை அப்படியே வச்சிங்க. வாங்க, அடுத்தது ஒரு
ஃப்ரீ லெஃப்ட் இல்லையா? ஃப்ரீ லெஃப்ட்
ஃப்ரீ லெஃப்ட் இருக்கு, ஆனா இல்லை, ஆனா இருக்கு இல்லை.
இருக்கு. ஆனா
அது வந்து ஒழுங்குபடுத்தி கொடுக்குறது போக்குவரத்து. வாங்க, இன்னொரு ஐடியா கொடுக்குறேன் வாங்க. இது வந்து 100 அடி ரோட்லேருந்து வர்றதுங்க. 100 அடி ரோட்ல கடலூர்லேருந்து வர்றது. கடலூர்லேருந்து வந்து விழுப்புரம், ஈசிஆர், கோரிமோடு, திண்டிவனம், செங்கல்பட்டு போகிறது. இதை பாருங்க, இந்த இடம் பாருங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, அப்பதான் தெரியும். வாங்க, எவ்வளோ இடம் இருக்குது பாருங்க, எவ்வளோ இடம் இருக்குங்க. ஒரு 3 பஸ்ஸு போகாது, போகுமா போகாதா?
ஓ கண்டிப்பா
வாங்க, இருந்து பாருங்க, எவ்வளோ இடம் வேஸ்ட்டாக கிடக்குது பாருங்க. எவ்வளோ இடம் வேஸ்ட்டாக கிடக்குது. சும்மா இது பார்க்கு கிடையாது, புரியுதுங்களா? இப்படி வாங்க, 100 அடி ரோட்ல வருது இல்லை, கடலூர்லேருந்து வருது இல்லைங்க. இதை நான் என்ன சொல்றேன்னா, நேராக போவேணாம். அப்படின்னு வர்றவங்களுக்கு நேராக போவேணாம். ஐயா, இந்திரா காந்தி சிலையில 100 அடி ரோட்ல வரோம் இல்லைங்களா, வருதுங்களா? இப்போ விழுப்புரம் போனோம், இதுல தான் போகணும். நான் என்ன சொல்றேன், விழுப்புரம் போறவங்க, ஈசிஆர் போறவங்க, கோரிமேடு போறவங்க நேராக போவேணாம், நேராக போவேணாம். வாங்க, அதுக்கு வழி சொல்றேன். இதை அகலப்படுத்திடுறோமா? இதை அகலப்படுத்தி இதை வந்து அகலப்படுத்திடுறோம். வாங்க, அடுத்தது வாங்க.
சொல்லிடுங்க.
அங்க
இது வந்து எவ்வளோ தூரம் எடுக்கும்?
இது பாருங்க, நீங்க எவ்வளவு நீங்க அகலம் பாருங்க, ஓரளவு பாருங்க.
மரம் நேர் கோட்டில் தான் இருக்கு.
இந்த மரத்தை விட்டுட்டு 20 அடி இருக்கும். வாங்க, கிட்ட போவாங்க, கிட்ட போவாங்க. 7, 8, 9, 10, 11, 12, 15 கிட்ட வருது. 15 அடி வருது. இதை அப்படியே கிளியர் பண்ணிட்டு, இதை கிளியர் பண்ணிட்டு வர வண்டி அப்படியே விடலாம். எல்லா வண்டியும் விழுப்புரம் போறவங்க, ஈசிஆர் போறவங்க, திண்டிவனம் போறவங்க, ஈசிஆர் போறவங்க, காலாப்பட்டு போறவங்க,
ஸ்டாண்டு போகிறவங்களே, பஸ் ஸ்டாண்டு போகிறவங்களே இப்படி இப்படி வந்து
பஸ் ஸ்டாண்டு போறவங்க, இங்கேருந்து வர்றவங்க, டவுனுக்கு போறவங்க, பாண்டிக்கு போறவங்க இது வழியாக வரலாம். இந்த வழியாக வந்துட்டு திண்டிவனம் போறவங்க எல்லாம் இவங்களெல்லாம் எப்படி கொண்டு போகணும்னா பாரு, வழி நடத்தணும்னா இதுதான் ஒரு தொலைநோக்கு சிந்தனை. இவங்களை எல்லாரையும் வாங்க, இப்போ விழுப்புரத்துலேருந்து வர்றதுங்க இது.
நிற்கிறீங்க.
அதாவது விழுப்புரத்துலேருந்து வர்றது. விழுப்புரத்துலேருந்து வந்துட்டு கடலூர் போகணும், டவுனுக்கு போகணும், ஈசிஆர் போகணும், திண்டிவனம் போகணும். ஓகேங்களா? அந்த ரோடு இது. இந்த ரோடை வந்து வர வைக்கக்கூடாது,
ஒன் வே ஆகுறீங்க.
ஒன் வே ஆக்கிது.
எது வரைக்கும்?
அந்த கேவி டெக்ஸ் அந்த இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஒன் வே.
ஆமாம், One way.
அதாவது இங்கே இருக்கிற வண்டி, இங்கே இருக்கிற வண்டி திண்டிவனம் போகிறது, ஈசிஆர் போகிறது, மரக்காணம் போகிறது, காலாப்பட்டு போகிறது எல்லாம் வந்து இப்படி வந்துடணும்.
எல்லாம் திரும்பிடும் மொத்தமாக. எல்லாம் திரும்புது. அப்போ ரோடு அகலமாகிடும், ஃப்ரீயாக எல்லாம் திரும்பும்.
எல்லாம் திரும்பிடணும், அகலமாயிடும். ஃப்ரீயா இப்படி ஓரமாக வந்துருங்க, ஃப்ரீ ஆயிடும். புரியுதுங்களா? இதை ஒன் வே ஆக்கிது. சிக்கல் தேவையில்லை.
நிற்க தேவையில்ல. எல்லாம்
அவங்க வர்றவங்க அப்படியே போயிடுவாங்க, இவங்க வர்றவங்க இப்படி போயிடுவாங்க, இப்படி போயிடுவாங்க.
மொத்தமாக எல்லாம் திரும்புது.
இங்க இருக்கிறவங்க நேரா போயிடுவாங்க,
ஓகே ஓகே.
நேரா போயிடுவாங்க. நான் போன நேரா போயிடுவாங்க.
வளையிற வளையிற. சரி சரி.
அவங்க வந்து பாண்டிக்கு போறவங்க போயிடலாம், கடலூர், நாகப்பட்டினம் இதுக்கு போறவங்க நேரா போயிடலாம்,
அப்போ சிக்னல் அப்படியே சிக்னலே தெரியல, அது பாட்டே போயிட்டு
தேவையில்ல, பாலமும் தேவையில்ல, அப்படியே போயிடலாம். வாங்க, இவங்க விழுப்புரத்துலேருந்து இதுலேருந்து வராங்களா, கடலூர்ல இருந்து வராங்களா, திண்டிவனம் போகணுன்னு அவங்கள எப்படி போகணுன்றதை காட்டுறவங்க. அப்படி போகணுமா? ஒண்ணுமே கிடையாது சார். இது எதுக்கு இதா இருக்குது?
அழகு அழகா இருக்கு, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு.
என்ன அழகு? எதுக்குமே இல்லாம இருக்குது, புரோஜனம் இல்லாம இருக்குதா? எது அழகா இருக்குது?
அழகா.
இது அழகா இருக்குதா உங்களுக்கு? உங்க ஊர்ல இது அழகா? இது உங்க ஊர்ல அழகா இது? வாங்க, ஈஸிங்க. சிக்னல் நிக்க வேண்டியதில்லை, மணிக்கணக்கா நிக்க வேண்டியதில்லை, டிராபிக் ஜாமு தேவையில்லை. எப்போதுமே பல வண்டி நிறுத்தும் போது தான் டிராபிக் ஜாம் ஆகும், போக்குவரத்து இடைஞ்சலா இருக்கும்.
ஆமாம், போயிட்டே இருக்கு.
ஃப்ரீயா விட்டீங்கன்னு வச்சீங்களேன், போயிட்டே இருக்க, இதுவே இருக்க, டென்ஷன் இருக்காது. பாவம் மனுஷன், போலீஸ்காரங்க மனுஷன், இது கிடையாது, மிருகம் கிடையாது.
போலீஸ்காரர்
அவங்களையும் பார்க்கணும், மனிதனா நினைக்கணும்.
கரெக்டாக இந்த பக்கம் அந்த பக்கம் ஆம்புலன்ஸ்.
ஆமா வாங்க, சிக்னல் எல்லாம் தேவையில்லை, இடம் ஃப்ரீ ஆயிடும். இந்த இடம் ஃப்ரீ ஆயிடும், இந்த இடம் ஃப்ரீ ஆயிடும். அப்படியே ஒன் வே ஆக்கிடுறேன் சென்டர்.
ஒன்று
ஆமா, ஃபுல்லா அங்கிருந்து வர்றது போறதுக்கு மட்டும்தான்.
எத்தனை அடி இது? எத்தனை அடி?
எப்படி 100 அடி இருக்கும்
100 அடி வந்து ஒன் வே.
பாருங்க. இதை ஒன் வே ஆக்கிட்டீங்கன்னு வச்சுக்கீங்களேன், வர்றது மட்டும் வச்சுட்டீங்க, அழகா இருக்கும் அந்த ரோடு. சென்டரில் இருக்கிற கட்டை, இந்த லைட்லாம் எரியல, வேஸ்ட்டு. இந்த லைட், இந்த தந்தி கம்பம் எதுக்கு தெரியுங்களா இருக்குதே? கேபிள் இல்லை, போகிறதுக்கு தான் இருக்குது.
ஆமாம்,
லைட் எரியுதுக்கு இல்லை, ஏன் கேபிளுக்காக சப்போர்ட்டுக்கு.
தெரியாதா?
இங்கே என்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் இருக்கவே இருக்காது. நம்ம சொல்கிற ஐடியா அப்புறம் பார்த்தோம்னா சுத்தமாக இருக்காது. இது அப்படியே ஒன் வே ஆகிட்டீங்கன்னு வச்சிங்களேன், வர்றதை ஒன் வே ஆகிட்டீங்கன்னா இருக்கவே இருக்காது. இப்போ விழுப்புரத்துலேருந்து வராங்க, நீங்கள் கேட்கலாம், விழுப்புரத்துலேருந்து வர்றவங்க சென்னைக்கு போனோம், பாண்டிக்கு போனோம், கடலூர் போனோம், எப்படி இங்கே போவாங்க கேட்கலாம். இந்த ரோடு எதுக்கு இருக்குது? அகலமான ரோடு, இதை விட டர்ன் பண்ணி விடு. விழுப்புரம் மெட்ராஸ் போகிறவங்க போட்டோம், திண்டிவனம் போகிறவங்க போட்டோம், கோரிமேடு போகிறவங்க போட்டோம், ஈசிஆர் போகிறவங்க போட்டோம், கடலூர் போகிறவங்க டர்ன் பண்ணின்னு இப்படி போட்டோம்.
சிக்னலே தேவையில்லை. எதுக்கு இதெல்லாம் நாங்கள் வந்து நிற்கணும்? புரியுதுங்களா? இதை கட்ட ஒன்வே ஆக்கு, வர்றது மட்டும் வை. இதுல விடு. இது எவ்வளவு அகலமா இருக்கு பாருங்க ரோடு. எவ்வளவு வேஸ்டா கிடக்கு பாருங்க இடம். பாத்தீங்களா? எவ்வளவு ஒரு பஸ் திரும்புற அளவுக்கு பஸ் இருக்கு பாருங்க. எவ்வளவு இடம் இருக்கு பாருங்க. பாருங்க, பேனர் வைக்கிறதுக்காக வச்சிருக்கிறாங்க. பேனரு, கடை விளம்பரம் இல்ல.
ஏன் நீங்க ஆட்சி
இந்த ஆட்சி இப்ப நடக்குது பார்த்தீங்களா? சாதனைகள். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாங்கல்ல, குஜராத்ல மாடல் ஆட்சின்றாங்களா, அந்த மாதிரி இங்க வந்து பிஜேபி என்ஆர் காங்கிரசினுடைய மாடல் ஆட்சியை இங்க வந்து வைப்பாங்க.
பேனர் வைக்க இதெல்லாம்
ஆமா, ஓகே. எவ்வளவு இடம் இருக்கு பாருங்க,
இது அப்படியே ஃபீல் விட்டுட்டா அழகா
அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. பாண்டிச்சேரி எந்த டிராபிக் எந்த இது இல்லாம எவ்வளவு அகலம் இருக்கு பாருங்க ரோடு பாருங்க.
இப்போ
அதாவது இங்க நீங்க சொல்லலாம், இப்போ வந்து இந்த இடம் வந்து எல்லாரும் ஒன் வே ஆகிட்டாங்க, இந்த இடம் வந்து போக்குவரத்து நெரிசல் ஆகுனா அங்கேருந்து வரக்கூடாது, வரக்கூடாது, இப்படி போகணும்.
பூமியம் பெற்றது யாரும் வரக்கூடாது.
அப்படி வரணும்னா உழவர்கரை நகராட்சி இருக்கு பார்த்தீங்களா, அது வழியாக ரோடு அகலமான ரோடு இருக்குது, அது அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சொல்லிடலாம், போர்டு வச்சிடலாம் ஒன் வே. இங்கேருந்து போகலாம். இப்போ அங்கேருந்து வர்றவங்க நம்ம உழவர்கரை இதுக்கு போகணும், மூலவளை போகணும், உழவர்கரை போகணும், பாவன நகர் போகணுன்னாக்கா கம்மன் நகர் போகணும்னா அது உள்ள புதுக்கலாம், ஃப்ரீ ஆகிடும்.
போர் மட்டும்
இதை பாருங்க, இந்த ரோட்டுக்கு என்ன குறைச்சல் வாங்க. இது எல்லப்பிள்ளைச்சாவடி ரோடு சார். இது எல்லப்பிள்ளைச்சாவடி ரோடு. இருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 28 29 30 31 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 60 அடி வருது.
40 அடி கணக்கு வைங்க,
அதை 40 அடினே வைங்க. இது போகிறதுக்கு மட்டும் வச்சுக்கணும், அங்கேருந்து வரக்கூடாது.
வர முடியாது.
நோ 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 நோ, அங்கேருந்து வரக்கூடாது.
அப்போ இங்கேருந்து எல்லா பஸ்ஸும் ஆமாம்
அப்போ விழுப்புரத்துல வராங்கல்ல, அது இந்த ரோடை யூஸ் பண்ணி Marakkanam, ECR, Chennai, Thiruvanmiyur, Gorimedu, bus stand போகிறவங்க போயிட்டு யூட்டர்ன் பண்ணி வந்துடும்.
bus stand போகணும். Bus stand போய்
இங்கே வந்து நிற்கிறது இங்கே பாருங்க, தேவையில்லாமல் ஜல்லி, வண்டி, காரு இதெல்லாம் எடுத்துட்டா ஃப்ரீ ஆகிடும். அது பாருங்க, அதெல்லாம் கவர்மெண்ட் தான். இந்த பாருங்க, ஆமாம், இதை பாருங்க, எது வரைக்கும் இருக்கு பாருங்க. ஒரு பஸ் அளவு இருக்கு பாருங்க. ஓகேங்களா? இதெல்லாம் கிளீன் பண்ணி இப்போ போட பாருங்க. ஆமா, கவர்மெண்ட் பாருங்க. பாருங்க, நான் சொல்றதெல்லாம் பாருங்க, பாருங்க, இதெல்லாம் எடுத்துடலாம்.
இல்லை உள்ளேயே போகலாம். 4 அடி
ஆமாம், 4 அடி போகலாம், 4 அடி 10 அடி கூட எடுக்கலாம், கவர்மெண்ட் இடம். வாங்க வாங்க, இன்னும் இருக்கு பாரு, அவல நிலை இருக்குது, வாங்க. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, அரசு அதிகாரிக்கு வந்து கவனத்துக்கு கொண்டு போறேன். இதை உடனடியாக செய்யணும். பாருங்க, நிற்கிறதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் எடுத்துங்க, இதெல்லாம் எடுத்துங்க. இது மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டம். இது வந்து பல முறை போயிருப்போம்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இருக்குமா?
அதாவது சார் நல்ல விஷயம். ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்கும் நம்ம ரெண்டு பேரும் போய் பிளானு. பாராட்டினாங்க, நல்லா இருக்கு. இது உடனே நாங்கள் வந்து சர்வே பண்ணுறோம், அந்த இடத்துல வந்து பார்க்குறோம், ட்ரை பண்ணோம், நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் இதே தான் சொல்லுகிறேன் பார்க்குறோன்னு.
ஒரு வருஷமா இதே
ஏன்னா இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியல, சிக்னல் நின்று நின்று பொறுக்க முடியல.
அந்த ரோடு
இப்போ வந்து அதுக்கு முன்னாடி தான் சரியா வந்து traffic இதெல்லாம் இருக்குது. இப்ப light ஆ இருக்கும். இப்போ கடலூர்ல பாக்குறதுனால இது பாருங்க, இந்த இடத்துல என்ன பாருங்க, எல்லா பஸ் தேவையில்ல, 2 பஸ் நிறுத்தி வச்சுக்கலாம் பாருங்க. ஆமா, 4 பஸ். 4 பஸ் கணக்கு பண்ணுங்க. ஒரு 4 பஸ் போகக்கூடிய இடமா இருக்குது. இது ஏன் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது? பக்கத்துல இருக்குது, இந்திரா காந்தி சிலைக்கு பக்கத்துல இருக்குது. ஆமா சார், நான் உங்களுக்கு எது, ஆமா நான் உங்களுக்கு எது சொல்றேன்னா, நான் வெறும் வாயில மட்டும் சொல்லலை, என்னுடைய வைத்தறிச்சல்.
அங்கதான்
இது ஏன் செய்யக்கூடாது? இதுல என்ன நஷ்டம் வரப்போகுது மக்களுக்கு?
நாங்கள் பாலம் கட்டுவோம் சார், அப்பதானே எங்களுக்கு கிடைக்கும் கமிஷன்.
நீங்க பாலம் கட்டுங்க.
பாலம் கட்டினா கமிஷன் கிடைக்கும்ல?
ஓஹோ, பாலம் கட்டினா கமிஷன் கிடைக்கும், இதை செஞ்சா கமிஷன் கிடைக்காது.
கமிஷன் கிடையாது. எப்படி கிடைக்கும்?
பாருங்க, எல்லப்பிள்ளை சாவடி அட்ரஸ், எல்லப்பிள்ளை சாவடி பாருங்க. இது எத்தனை பஸ் போகுங்க நீங்களே கணக்கு பாருங்க, எவ்வளவு அகலமாக இருக்கு பாருங்க. தேவையில்லாம வண்டி நிறுத்தி வச்சிருக்கிறாங்க பாருங்க.
இதெல்லாம் ஒன்று
உண்மைதான், போறதுக்கு மட்டும்தான், வரக்கூடாது, வரக்கூடாது.
போட்டு தாராளமாக எல்லா பஸ்ஸும் போகலாம். சென்னை பஸ் போகலாம், புரியுது.
ஆமா ஆமா, வரக்கூடாது. ஒன் வே எல்லா பஸ்ஸும் போகலாம் வாங்க.
சென்னை, கடலூர் எல்லா பஸ்ஸும் போய். ஓகே ஓகே ஓகே.
இல்ல, விழுப்புரத்துல வர வண்டிலாம் எப்படி போகும்னு கேட்டீங்களா? இந்த வழி நான் கொண்டு வந்துட்டேன்னா, அதாவது இது நேரா வந்து 100 கோடி ஏறாது, பெட்ரோல் பங்கு ரெண்டு மகளே 100 கோடி ஏறாது. இந்த பக்கம் பிள்ளைக்கு சேர மறக்காம போனா கதிர்காமம் பெட்ரோல் போறது. ஓகேங்களா? எவ்வளோ அகலமா இருக்குது, எவ்வளோ அகலமா இருக்குது. பிடிக்கலாம். இதை இடம் காலியா இருக்கு, வர்ற வண்டிக்கு மிச்சம்.
அழகாக பீச்சில்
ஆமா, தேவையில்லை. இதை எடுத்துறீங்களா? பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ விழுப்புரத்துலேருந்து வர்றது ரூட்டை கொடுத்துட்டேன்னா, விழுப்புரத்துல வர ரூட்டை கொடுத்துட்டேன்னா, வர வண்டி இது போகிறது சென்னை போகிறது இது போயிடுதா? பாண்டிக்கு போனோம், கடலூர் போனோம், சிதம்பரம் போனோம், நாகப்பட்டினம் போனோம்னா இப்படியே திரும்ப. இது ஒன்வே ஆக்கு, இது ஒன்வே ஆக்கு, இப்படி வரக்கூடாது.
இங்கே தான் வராது. எதுக்கு
அவங்கள தான் இப்படி வர வைக்கிறோம். நல்லா பாருங்க, இது இப்படி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லி தான் பண்ணுது. துருத்துன்னு இன்னைக்கு முடிவு பண்ணிடல, இது வந்து பல காலமான ஒரு இது. அதனால பாருங்க, இப்படி வர வண்டியை அப்படி வர வச்சு இப்படி போகும். ஓகேங்களா? இப்படி வர வண்டியை இப்படி போக வைப்போம். இப்படி வர வண்டியை பாண்டிக்கு போனோம், கடலூர் போனோம், நாகப்பட்டினம் போனோம், வேளாங்கண்ணி போனோம், தூத்துக்குடி போனோம், இந்த பக்கம் நேரம் சாதாரண நேரம்.
இப்போ அங்கே
மணி இப்போ மணி எத்தனை ஆகுது வாங்க. அந்தானே போயிடலாம். அந்தானே பண்ணால் நல்லா சௌரியமாக இருக்கும் நம்ம எடுக்கிறதுக்கு. இப்போ மணி எத்தனை ஆகுது?
3 மணி ஆகுது. இப்போ பார்த்தீங்களா, இப்போ இது ஒன் வே ஆகிட்டே வச்சுக்கலாம், நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது, போயிட்டே இருக்கலாம்.
நீங்கள் மீடியா சார்
இந்த எடுத்துடலாம், எடுத்துடலாம், இது ஃபுல்லாக எடுத்துடலாம். இது எப்படியா இருந்தாலும் எடுக்கிற கட்டை தான், எப்படியா இருந்தாலும் எடுக்கிற கட்டை தான்.
ஆ
எதுக்காக எடுக்கிறோம்? பாலம் கட்ட போறீங்க, அது இப்போ எடுத்துருங்க, மக்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? இதை பற்றி வாங்க. இப்போ எவ்வளோ அகலமாக இருக்கு பாருங்க. அகலமாக இருக்கு வாங்க. இந்த கட்டையே தேவையில்லை, இந்த கட்டையே அதுல அந்த அந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்டை தேவையில்லை. வாங்க வாங்க, இந்த கட்டை தேவையில்லை.
இது எடுத்துருக்கீங்க.
இது ஒன் வே. இது அதாவது வர்றவங்க எல்லாம் அப்படியே அகலமாக வருவாங்க.
அப்படியே வரவெல்லாம் ஆ ஃப்ரீயாக நிற்க தேவையில்ல, அப்படியே நேராக போகிறாங்க.
அகலமாக வந்து நிற்க தேவையில்லை, நேராக போயிடுவாங்க.
வளையிறவங்க வளைஞ்சுவாங்க
வளையிறவங்க வளைஞ்சிருவாங்க, நேராக போயிடுவாங்க. இப்போ வரைக்கும் அரசியல் எத்தனையோ அரசியல்வாதிங்க இங்கே ஆண்டிருக்காங்க பாண்டிச்சேரியில். யாரும் வந்து தொலைநோக்கு சிந்தனையோட எந்த இது ஆட்சியாளரும் பண்ணலை. இப்போ நீங்கள் சொன்னீங்க கொடி சென்டரில் நட்டு வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் வந்து மன்னர் மன்னர் ஒரு நாட்டோட நாட்டோட சண்டை போட்டுட்டு ஜெயிச்ச உடனே தான் கொடி நடுவாங்க இல்லைங்களா? இங்கே என்ன சாதனை பண்ணிட்டு கொடி நட்டுருக்காங்க அது தெரியல, அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். நான் அதை சொல்ல விரும்பல. என்னத்த கைட்டாங்க என்ன முடுக்குனாங்கன்னு தெரியல, புரியல? அந்த இடத்துல சிக்னலே தேவையில்லை. இங்கதான் சிக்னலே தேவையில்லை. சிக்னல் தேவைன்னா தானே நமக்கு தந்தி கம்பம் வேணும், சிக்னல் கம்பம் வேணும். சிக்னலும் தேவையில்லை. நேம் போர்டை அந்த என்ட்ரன்ஸ்ல வச்சிடலாம்.
அங்கங்கே.
நேம் போர்டு அந்த என்ட்ரன்ஸ்ல வச்சிடலாம். பிரியுது பார்த்தீங்களா, ரோடு பிரியுதுல, அந்த இடத்துல வச்சிடலாம், இங்க வைக்க வேண்டியதில்லை. அப்புறம் இந்த ரோடு கூட உபயோகம் இல்லாம இருக்குது, சும்மா தூங்கி நிற்குது. இதை கூட நம்ம தூங்க தயாரிப்பிடுவோம்.
அப்போ டூ வீலர்லாம்
டூ வீலர்லாம் போகலாம், ஆட்டோ போகலாம், போயிட்டு அதில் போய் ஏறிக்கலாம்.
இதில் போயிட்டு பெரிய வண்டிலாம் இதில் எல்லா வண்டியும்.
ஆமாம், பெரிய வண்டிலாம் போகலாம். அப்போ அது அங்கேருந்து வருது பார்த்தீங்களா, ஒன் வே தானே நம்ம சொல்லிட்டோம்.
ஆமாம்,
ஒன் வேலேருந்து மெட்ராஸ்லேருந்து வர வேண்டிய, திண்டிவனத்தில் வர வேண்டிய பாண்டிக்கு போனோம்னா அப்படியே ஃப்ரீயாக அப்படியே போயிடும்.
இது
இது டூ வீலர் ஆட்டோ இதெல்லாம் எடுத்துடலாம், இதை எடுத்துடலாம். இது எடுத்துட்டோம்னு வச்சிங்களேன் இதுவாகிடும். இது டிஸ்டர்பாக இருக்குதுல்ல.
புதுசாக யோசிக்கணும்
புதுசாக யோசனைன்னா உங்களுக்கு என்ன, அதனால உங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்?
சார். புதுசாக யோசிச்சா யார் எப்படி அது மக்கள்?
ஓ, நீங்க புதுசா யோசிச்சா கமிஷனோட தான் யோசிப்பீங்க.
ஆமாம்
ஓ, நீங்க புதுசா யோசனை பண்ணா கமிஷனோட தான் யோசனை பண்ணுவீங்க.
ஆமாம். இப்போ இதில் கமிஷன் வராது சார்.
இது செஞ்சா கமிஷன் வராது, மக்களுக்கு பலன் வரும்ல.
ஒன்றுமே வரும், ஒன்றுமே வரும். என்ன அதிகப்படியாக என்ன அந்த ரோடு உடைக்கிறாங்கல்ல, உடைக்கிற கான்ட்ராக்டர்.
சரி ஐயா ஐயா ஐயா, நான் சொல்றேன், இவ்வளோ நாள 70 78 வருஷம் சுதந்திரம் வாங்கி சம்பாரிச்சுன்னு தானே இருக்கிறீங்க.
ஆமாம், இது நாங்கள் ஆள் ஆள்
எது எது ஆளுது? காங்கிரஸ் ஆளுது, பிஜேபி ஆளுது, திமுக ஆளுது, ஏடிஎம்கே ஆளுது, என்ஆர் காங்கிரஸ் ஆளுது, மற்ற மற்ற சர்ச்செல்லாம் ஆளுது. சோசியலிஸ்ட் தான் சேர்த்து கூட்டானே ஆள்றீங்க.
நான் என்ன சொல்றேன், இவ்வளோ நாள்ல சம்பாரிச்சது போதும், விட்டுருங்க, போதும் போதும், நீங்க சொத்து சேர்த்ததெல்லாம் போதும். இனிமேல் மக்களுக்கு நன்மை செய்யறத போய் பாருங்க. நன்மை செய். நன்மைனா என்ன? இந்த மாதிரி நான் சொல்றேன் சின்ன சின்ன இது, இதெல்லாம் சின்ன சின்ன வேலை, ஒரே நைட்ல செஞ்சிடலாம். இதை ஒரே நைட்டு ஜேசிபி முடிவு பண்ணிட்டா ஒரே நைட்ல செஞ்சிடலாம்.
ஒரு நைட்ல முடிவு பண்ணிட்டா
இதெல்லாம் எவ்வளவு நேரம் ஆயிடுறீங்க? ஒரு மணி நேரம் ஆகாது இதெல்லாம் தூக்கி விட்டுக்கிறா செஞ்சுக்க.
ஒப்பீனியன் டக்கு டக்குன்னு.
ஆமா, ஏன்னா அதுக்கு முன்ன வந்து மேன் பவர் வச்சு தான் செஞ்சீங்க. இப்ப எல்லாம் மிஷினரி பவர் இருக்குது. இதெல்லாம் அப்படியே கிரைன்ல வச்சு தூக்கிடலாம். தூக்கி விட்டுக்கடாச்சிட்டு கிளியர் பண்ணிட்டு, புரியுதுங்களா?
சார் நீங்க சொல்லும் போதே கற்பனை நினைக்கும் போது அவ்வளோ அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படியா இருந்தாலும் சார் அழகா இருக்குல்ல. நான் என்ன சொல்றேன்னா, எப்படி நீங்க இங்க சென்ட்ரல் மீடியாலாம் எடுக்க தான் போறீங்க.
எப்போ என்னைக்கு
பாலம் கட்டும் போது, பாலம் எப்போ கட்ட போறீங்க? அது பூமி பூஜை போட்டு போயிருக்கிறீங்க.
எப்ப யார் ஜெயிக்கிறத பொறுத்து இருக்கு.
இப்போ வருது எலெக்ஷன் வரப்போகுது, தேய்க்கிறதை பொறுத்து இருக்குது. புதுசா வந்தவன் நீ அவனுக்கு தான் கொடுத்த கமிஷனு, எனக்கு கொடுக்கல. புதுசா ஒரு பட்ஜெட்டு, இது ஏதோ ஒரு சிவாஜி படத்தில் சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து வந்தா வச்சுக்க, அது தடைப்படும். உடனே வர ஆட்சியாளர் வந்து எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல, காஞ்சி போயிருக்கிறாங்களா இல்லை ஈரமா இருக்கிறாங்களான்னு தெரியல. ஈரமா இருந்தா ஓரளவு கமிஷன் அடிப்பான், புரியுதுங்களா? சப்போஸ் ரொம்ப எலெக்ஷன்ல காசு கொடுத்து ரொம்ப காஞ்சி போய் வந்துருந்தா வச்சுங்க, இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது, இது பத்தாது, கமிஷன் பத்தாதுன்னு மறுபடியும் கொடுத்து, ஏன்னா எதுவும் நடக்கலாம், சுதந்திர நாடு.
அப்படியே கட்டினாலும் எவ்வளோ நாள் கட்டுவாங்க சார்?
எப்படியும் வந்து நான் சொல்றேன், பாலம் கட்டுறதுக்கு ஒரு திறமையான ஆளுங்க இருக்கிறாங்க. எப்போதுமே பாருங்க, நல்லா கவனமா கேளுங்க. ஒரு பாலம் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. கிராமப்புறத்துல பாலம் கட்டுறது வேற, நல்லா கேளுங்க. கிராமப்புறத்துல பாலம் கட்டுறது வேற, நகரப்புறத்துல பாலம் கட்டுறது, அதுவும் வந்து சிட்டி சென்டர்ல பாலம் கட்டுறது ரொம்ப சிரமமான வேலை. என்னன்னாக்கா வர போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும், மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும், வர வாகனத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் நீங்கள் பாலம் கட்டணும். ரொம்ப ரிஸ்கானது, உடஞ்சி போச்சுன்னா இல்லை. அந்த மாதிரி கிராமப்புறத்துல வேணா அந்த மாதிரி இந்த மாதிரி போக்குவரத்துலாம் வந்து இருக்கிறது வாய்ப்பு கிடையாது. ஆனால் நகரப்புறத்துல பாலம் கட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது 2 வருஷம் ஆகலாம், 3 வருஷம் ஆகலாம்.
அதில் யாரும் ஸ்டே வாங்காம இருக்கணும், யாரும் ஸ்டே வாங்காம இருக்கணும்.
ஆனால் ஆமா, இதுல வேற வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, சமூக ஆர்வலர் பல பேர் கொண்டு வீட்டு வாசல்ல அவர் கடைக்கு முன்னாடி வந்து அடை தண்ணிட்டு ஒரு ஸ்டே வாங்குறது கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சமூக ஆர்வலர் சொத்து கூட
சப்போஸ் அந்த ராஜீவ்காந்தி சிலையில ஸ்டே வாங்குறது வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸ்டே வாங்குறது வாய்ப்பு இருக்குது, புரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து இதெல்லாம் தடைகள்லாம் மீறி கட்ட ஆரம்பிச்சா 2 வருஷம் 3 வருஷம். அதுவும் பாலம் கட்டுற திறமையான ஆளு, இதுக்கு முன்னாடி பாலம் கட்டணும் கட்டுறாதான் அது 2 வருஷம் 2.5 வருஷம். இதுவே பாலம் கட்டா தெரியாத இங்க வந்து கத்துக்கிறவரா இருந்ததுன்னா 3 வருஷம் ஆகும். அரியாப்பு பாலம், அருமாத்தப்புற பாலம் சாட்சி.
நல்லா கட்டுறோம் கமிஷன் அதிகமாக கொடுக்க மாட்டோம். நல்லா கட்டுறோம் அதிகமாக கமிஷன் கொடுப்போம், புதுசாக கட்டுறோம் தான் கொடுப்போம்.
ஆமா, நல்ல பாயிண்ட், சூப்பரான பாயிண்ட். நல்லா கட்டுறவங்க பயப்பட மாட்டாங்க, கமிஷன் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க, சீக்கிரமாக கட்டி முடிச்சுவான். அரும்பார்த்தபுரம் எவ்வளோ நாள் ஆச்சு? 5-6 வருஷம் ஆச்சு.
6 வருஷம்.
என்ன ஆச்சு காரணம்? கட்டியும் புரோஜனம் இல்லை, நிறைய பேர் காவு வாங்கிச்சு. ஓகேங்களா? இதுதான் திறமையான பாலம். திறமையா கட்டுறவங்க கட்டுனா சீக்கிரம் முடியும்.
சரி, அப்போ அது 3 வருஷம் ஆகுதுன்றீங்க. செயல்படுறது எவ்வளோ நேரம்?
நாங்கள் சொல்ற திட்டத்தை செயல்படுத்தினாக்கா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 48 மணி நேரத்தில் முடிச்சிடலாம். இது ரெண்டே நாளில் முடிச்சிடலாம்.
ஹலோ,
இந்த திட்டத்தை நிறைவேற்றணும்னு நினைக்கிறவங்க மக்கள் மேல, புதுச்சேரி மக்கள் மேல, போக்குவரத்துல ரொம்ப இடையூறா பயணிக்கக்கூடிய மக்களை வேதனை இல்லாம காப்பாத்துறதுக்கு, அவங்க இன்னல்ல இருந்து காப்பாத்துறதுக்கு உண்மையான ஒரு அரசு அதிகாரி முன்னிருந்து இறங்கி வந்து மக்கள் மேல அக்கறை வச்சு, ஆட்சியாளரையும் அதிகாரியும் சொல்லலாம்.
அதிகாரி அதிகாரி ஆட்சியாளர்.
ஏன்னா ரெண்டு பேரும் தானே இந்த 26ல. ஏன்னா இருக்கிறவங்க இத்தனை வருஷமா செய்யல. இந்த திட்டத்தை நான் சொல்றேன், செய்யல, என்னால செய்ய முடியல, எனக்கு அந்த பவர் இல்லை.
சரி, சரி.
ஆனா வர 26 எலெக்ஷன்ல வராங்க பார்த்தீங்களா, அவங்களாவது இந்த திட்டத்தை நிறைவேற்றணும் தான் இந்த சுத்த சுந்தரனுடைய ஒரு அன்பான வேண்டுகோள்.